வணக்கம். 2025 பிப்ரவரி 25 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காற்று சுழற்சி இலங்கையை தொட்டது தொடங்கியது. இலங்கையில் பரவலாக மழை. கோடியக்கரை முனையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கடலோரம் மழைப்பொழிவு. வேதாரண்யம், தலைஞாயிறு பகுதிகளில் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவு காணப்படுகிறது. தென்கடலோரத்தின் உள்பகுதிகளில் கூட தூறல் வாய்ப்பு இருக்கிறது இன்றைக்கு. நாளை 26ஆம் தேதி புதன்கிழமை டெல்டாவில் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழைப்பொழிவையும் கொடுக்கும். 27ஆம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் மிதமான மழைப்பொழிவு பரவலாகவும் ஆங்காங்கே ஆங்காங்கே 27ஆம் தேதியே சற்று கனமழைப்பொழிவு தெரிகிறது. 28ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே 28ஆம் தேதி மழைப்பொழிவு எட்டிவிடும். 28ஆம் தேதி மாலை இரவிலே ஆந்திர கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் மழைப்பொழிவு எட்டி பிடிக்கும். கேரளாவிற்கும் மழை இருக்கும். தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்காலில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிந்தாலும் ஒதுக்கிய இடங்களில் அடுத்தடுத்த மணி நேரங்கள் மழை பொழிவை கொடுக்கும் வகையிலே வானிலை அமையும். 28 மார்ச் 1, 2 தேதிகளிலே பரவலாக அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும் மழை குறைந்தபட்சம் லேசான மிதமான மழைப்பொழிவு கொடுக்கும். ஆங்காங்கே ஆங்காங்கே கனமழை பொழிவையும் ஒரு சில இடங்களில் மிக கனமழை பொழிவும் இருக்கும். தென் மாவட்டங்களில் கண்டிப்பாக ஒரு சில இடங்களில் மிக கனமழை பொழிவு உண்டு. டெல்டாவிலே உறுதியாக கனமழை பொழிவு ஆங்காங்கே இருக்கும். மிதமான மழைப்பொழிவு அனைவருக்குமே இருக்கும். ஒதுக்கி ஒதுக்கி வெவ்வேறு இடங்களில் பொழிந்தாலும் உங்களுக்கும் பொழியும். அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய நெல் தானியங்களை அறுவடை செய்ய முயற்சி செய்யுங்கள். அறுவடைக்கு பக்குவம் அடையாத முதிராத நெல் தானியங்களை அறுவடை செய்திட வேண்டாம். மழைப்பொழிவு 2ஆம் தேதிக்கு பிறகு இடைவெளி கொடுத்துவிடும். 3ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி வரை இடைவெளி என்பதை அறிந்து அந்த நாளில் அறுவடை செய்யலாம். திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இணைந்தே இருங்கள். நன்றி.